தமிழர் ஆணை உள்ளதாக கூறும் அரசுக்கு வடக்கு மிக முக்கிய செய்தியை கூற வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்த ஒரு கருத்து இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். அவர் கூறியிருக்கின்ற விடயங்களை நாங்கள் இப்போது பார்ப்போம். வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கிறது என கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்பியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். வவுனியாவில் தமிழரசு கட்சி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் என்பது பிற்போடப்பட்ட தேர்தல், முன்னர் நடந்திருக்க வேண்டிய தேர்தல் காலம் தாழ்த்தி தற்போது நடைபெறுகிறது. இந்த தேர்தல் 1.5 வருடங்களுக்கு முன் நடந்திருந்தால் அப்போது நாட்டில் இருந்த சூழ்நிலை சற்று வித்தியாசமானதாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் தற்போது இந்த தேர்தல் நடைபெறும் சூழ்நிலை எங்களுக்கு சவால் அதிகமாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் பாரம்பரிய கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கு உருவாகி இருக்கிறது. பொதுவாக இந்த குட்டி சுவர்களாக்கியது நாட்டில் நீண்ட காலமாக இருந்த கட்சிகள் என அங்கலாய்த்து அடிப்படையான மாற்றம் தேவை என்பது தான் பெரிய மாற்றம் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பாரம்பரிய கட்சிகளுடைய செயற்பாடுகள் பிரச்சனைக்குரிய விடயங்களாக மாறின. மக்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்படவில்லை. எனவே அதன் காரணமாக மக்கள் மாற்று தெரிவுக்கு செல்ல வேண்டிய நிலைமை உருவானது. எனவே மாற்று தெரிவை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு தெரிவு செய்த மக்களிடத்தில் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவிக்கின்ற விடயம், நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எதற்காக இந்த பாடத்தை அரசாங்கத்துக்கு புகட்ட வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களையும் மக்கள் சிந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கிறது.